ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தீராத பண கஷ்டத்துல இருக்கிறவங்க தினம்தோறும் இந்த ஒரு வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், உங்களுக்கு பண கஷ்டம் தீரும், பணம் வர ஆரம்பிக்கும். இதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குற அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே எல்லோருக்கும் பண கஷ்டம் அப்படின்றது இருக்கும். அந்த பண கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு, நமக்கு பண நெருக்கடியிலிருந்து நம்ம வெளி வருவதற்கு இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலாக இருந்தாலும் சரி, வீட்டில இருந்தாலும் சரி, நீங்க பண கஷ்டம் இருக்கு, கையில பணம் தங்கவே மாட்டேங்குது, பணம் வந்தாலும் வீட்டில் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க இதை தவறாமல் பண்ணுங்க. என்ன பண்ணணும், அதற்கு உடனே தீர்வு கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் தவறாமல் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து பண்ணுங்க. பண கஷ்டத்திலிருந்து உடனடியாக உங்களை மீட்டு தரக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம ஆன்மீக ரீதியா பார்க்க போறோம். இதை வந்து நீங்க வெள்ளிக்கிழமையில ஆரம்பிக்கலாம். வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த கிழமைகள்ல நீங்க ஆரம்பித்தால் நல்லது. செவ்வாய்க்கிழமைகள்லையும் ஆரம்பிக்கலாம். காலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டுல நெய் தீபம் ஏற்றி வைத்தால் ரொம்பவும் நல்லது. இப்படி நீங்க தீபம் ஏற்றி வைத்து விட்டு இறை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். நாங்க வியாபாரம் செய்யற இடத்துல இருக்கோமா, அந்த இடத்துல செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். வியாபாரம் செய்கின்ற இடம், உங்களுடைய தொழிற்சாலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்க தனியாக அலுவலகம் வச்சிருந்தாலும் சரி, அந்த இடத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பூஜை செய்கின்ற இடத்திலையும் நீங்க தவறாமல் செய்யலாம். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கணும். அதனால குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண கஷ்டத்திலிருந்து நம்ம வெளிவருவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு மண் பானையை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண் கிண்ணம் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு சிவப்பு நிற துணி வந்து தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய துணி. இதை வந்து நீங்க பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். செப்பு காசு அப்படி இல்லைன்னா வெள்ளி காசு, இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த துணியில போட்டு முடிச்சு போட்டு வைங்க. இதை மண் பானைக்குள்ளே வச்சு மூடிடுருங்க. இதற்கூட சேர்த்து பச்சை கற்பூரம், வாசனையான மலர்கள் ஏதாவது நீங்கள் வைக்கலாம். அடுத்தது பச்சரிசி இதில் நீங்கள் போட்டு வைக்கலாம். அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இதற்கு மேலே மஞ்சள் துணி போட்டு மூடி வச்சிருங்க. எல்லாமே சிறிதளவு போடுங்க, போதும். இதை வந்து ஒரு மஞ்சள் நிற துணி போட்டு மூடி வச்சிருங்க. இதை உங்களுடைய பூஜை அறையில நீங்க வைங்க. அதாவது நீங்க தினமும் பூஜை செய்கின்ற இடத்துல பண கஷ்டம், எனக்கு வியாபாரத்தில் நஷ்டமாக இருந்துக்கிட்டே இருக்குது, சீக்கிரமாக எங்களுக்கு பண கஷ்டம் விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இதை உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் வைங்க. அப்படி இல்லைன்னா வீட்டினுடைய வடமேற்கு மூலையில் வச்சிடுங்க. வடமேற்கு நார்த் வெஸ்ட் டைரக்ஷனில் இதை வைக்கணும். தினமும் விளக்கேற்றும் பொழுது இந்த பானைக்கும் வந்து ஊதுபத்தியை மட்டும் காமிங்க போதும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், பணத்தடை, பண நெருக்கடி கண்டிப்பாக விலகும் அப்படின்றது நம்பிக்கை. இதை வந்து நீங்கள் ஆரம்பிக்கின்ற வேலை அதிகாலை வேலையாக இருக்கலாம். அதிகாலை வேலையில் இந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு தீர்வு இது உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் எந்த மாதத்தில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். அதாவது ஆடி மாதமாக இருந்தாலும் சரி, அது கார்த்திகை மாதமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து எந்த மாதமாக இருந்தாலும் சரி, எப்பொழுது இந்த பதிவை பார்க்கின்றீர்களோ அப்பொழுதே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பண கஷ்டம் தீரும். ரொம்பவும் எளிமையான தாந்திரிக பரிகாரம். உங்களுடைய பண பிரச்சனை எல்லாமே தீர்ந்ததுக்கு அப்புறமா இந்த பானையை அப்படியே கொண்டு போய் ஓடுகின்ற நீரில் விட்டுடுங்க. இது உங்களுக்கு நல்லது மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல அதிர்வலைகளை வீட்டுக்குள்ள உண்டு பண்ணும். தினம் தினம் நம்ம பூஜை செய்யும் பொழுது தீப தீப ஆரத்திகள் இந்த பானைக்கும் சேர்த்து காமிக்கும் பொழுது எப்பொழுதுமே வீட்டில் தன தானியத்திற்கு பஞ்சம் வராது, பண கஷ்டமும் இருக்காது. இது குடும்பத்தில் மகாலட்சுமி கடாட்சத்தை தவறாமல் உங்களுடைய வீட்டிற்கு ஏற்படுத்தும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு. எத்தனை நாள் பூஜை செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அது முடிஞ்ச உடனேயே இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஓடுகின்ற ஆறுகள்லையோ குளங்கள்லையோ விட்டுடுங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.